சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே. சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே.
சங்கீதம் 34 அதனுடைய 5வது வசனம். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கை பிரகாசமாய் மாற வேண்டுமானால் நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். உலகத்தை அல்ல, உலக காரியத்தை அல்ல, மனுஷரை அல்ல, தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் உங்க வாழ்க்கையை பிரகாசமாய் மாற்றுகிற தகப்பனாயிருக்கிறார். நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலும் நீங்கள் பிரகாசத்தை பார்க்க வேண்டுமானால் முதலாவது நீங்கள் இயேசுவை நோக்கி பாருங்கள். இயேசுவை ஒரு மனிதன் நோக்கி பார்க்கும் பொழுது அவருடைய முகத்திலிருந்து வருகிற அந்த வெளிச்சம், அவருடைய முகத்திலிருந்து வருகிற அந்த பிரசன்னம் உங்க வாழ்க்கையை பிரகாசமாய் மாற்றும். ஆண்டவர் ஒருவரே உங்களை பிரகாசமாய் மாற்றுகிற தகப்பன். ஒரு மனுஷனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, ஒரு மனுஷனுடைய குடும்ப வாழ்க்கை, ஒரு மனுஷனுடைய கூடார வாழ்க்கை, ஒரு மனுஷனுடைய பொருளாதார வாழ்க்கை, ஒரு மனுஷனுடைய எதிர்கால வாழ்க்கையை பிரகாசமாய் மாற்றுகிறவர் நீங்களும் நானும் ஆராதிக்கிற இயேசு ஒருவரே. அவர் மட்டும்தான் உங்களை பிரகாசமாய் மாற்ற முடியும். நீங்கள் எந்த காரியம் நீங்கள் செய்கிறவர்களா இருந்தாலும் அந்த காரியத்திலே ஒரு பிரகாசத்தை நீங்கள் பார்க்க வேண்டுமானால் இயேசுவை நோக்கி பாருங்கள். இயேசு ஒருவர்தான் உங்க வாழ்க்கையே பிரகாசமாய் மாற்றுவார். மனிதனால் நம்மளை பிரகாசமாய் மாற்ற முடியாது. மனிதன் இன்றைக்கு மனிதனை நோக்கி பார்க்கும் பொழுது நம்மளை இருளுக்கு நேராக வழி நடத்துகிறான். மனிதனை பார்க்கிற நபருடைய முகங்கள் வெட்கப்பட்டு விடுகிறது. மனிதனை நோக்கி பார்க்கிற காரியங்கள் வெட்கப்பட்டு விடுகிறது. ஆனால் ஆண்டவரை நீங்கள் நோக்கி பார்க்கும் பொழுது அவர் உங்களுடைய முகத்தை பிரகாசமாய் மாற்றுகிறார். உங்களை வெட்கப்படுத்த விடுவதே இல்லை. உங்க முகத்துல இருள் சூழ்ந்து கொள்ளாதபடிக்கு எப்பொழுதும் உங்களுடைய முகம் பிரகாசமாய் இருக்க வேண்டுமானால் ஆண்டவர் உங்களை பிரகாசிப்பிக்கிற தகப்பனா இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளையே, இயேசுவை நோக்கி பாருங்க. அவர்தான் உங்க வாழ்க்கை, உங்க குடும்பம், உங்க கூடாரம், உங்க தொழில், உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் பிரகாசமாய் மாற்றுவார். சத்துரு தொடாதபடி, இருளின் ஆவிகள் தொடாதபடி, அந்தகார வல்லமைகள் தொடாதபடி, பிரச்சனைகள் உங்களை மேற்கொள்ளாதபடி உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற மனித சக்திகள் உங்களை மேற்கொள்ளாதபடி உங்களை சுற்றிலும் வெளிச்சமாயிருந்து அவர் உங்களை பிரகாசிப்பார். அவரை மட்டும் நோக்கி பாருங்க, அவர் உங்களை பிரகாசித்து உங்க வாழ்க்கையை அவர் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் எங்களை பிரகாசிப்பிக்கிற தேவன் நீர் ஆண்டவரே. நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கணும். எந்த ஒரு காரியத்தையும் ஆண்டவர் செய்வதற்கு முன்பதாக நாங்கள் ஆண்டவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைய கர்த்தர் கிருபை செய்யும். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் பிரகாசத்தை பார்க்கட்டும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.